Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம 4-5 கலெக்ஷன்ஸ்க்கு மேல பார்க்க போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போல இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இன்னைக்கு நாம ரிக்கோ saree collections தாங்க பார்க்க போறோம். இது வந்து saree ஃபுல்லுமே இந்த கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப கிராண்டா இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு ஸ்மூத் அண்ட் சாஃப்டா இருக்குங்க. இந்த பாத்தீங்களா, இந்த லைன்ஸ் வந்து உங்களுக்கு saree ஃபுல்லுமே வரும். பீகாக் டிசைன் வச்ச கலெக்ஷன்ஸ், டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. ஆரஞ்சு வித் கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்கு உங்களுக்கு. இதுதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. சூப்பரான ரிக்கோ கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன் ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் கலர்ல உங்களுக்கு ப்ளவுஸுமே வருது. ப்ளவுஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி லைன்ஸ் வந்து கிளியரா தெரியும். இந்த லைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு saree ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு இந்த லைன்ஸ் இருக்கும். இந்த சாரியோட பாடி பார்ட்ல வந்து உங்களுக்கு டிசைன் வச்சிருக்கிறதுனால அவ்வளவா தெரியல. இந்த லைன்ஸ் காமிச்சோம் பார்த்தீங்களா, இது saree ஃபுல்லுமே வரும். இன்னைக்கு ரிக்கோ சாரியில ஒரு 4 to 5 collections நம்ம பார்க்க போறோம். ஸோ ஒவ்வொரு கலெக்ஷனாக பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பீகாக் டிசைன்ஸ் வச்ச காம்பினேஷன்ல இருக்கு. நேவி ப்ளூ வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிங்கிள் பீஸ் 420 காம்போ ஆஃபராக கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு 1+1னா நீங்கள் 2 saree எடுத்தீங்கன்னா 799 மட்டும் தாங்க. எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஸ்மால் பார்டர், கீழே நல்ல ஒரு பெரிய 5 இன்ச் பார்டருங்க. கிரீன் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்கு இந்த saree. இது வந்து சாரியோட பிளவுஸ் உங்களுக்கு. பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ரிச் பல்லுல வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ். இது வந்து ஒரு கிராஸ் டிசைன்ஸ் வச்சு உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. அதே ரிக்கோ கலெக்ஷன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு navy blue with pink colour காம்பினேஷனோட இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பல்லு போர்ஷன். இது சாரியோட பல்லு.
நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுதுங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். இதுலேயுமே நம்ம வந்து இன்னைக்கு நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்குங்க. ஃப்ளீட்ஸ்லாம் வைக்க நல்லா உங்களுக்கு அது நல்லா ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு, ஒரு ஃபங்க்ஷன்ஸ், ஒரு ஸ்மால் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வியர் பண்ணோன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. டக்குன்னு எடுத்து நம்ம வந்து கட்டிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். கிராண்டாகவும் இருக்குங்க. இந்த சாரீ ஃபுல்லுமே இந்த லைன்ஸ் வந்து வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பர்பிள் வித் ஒரு லெமன் எல்லோ காம்பினேஷனோட வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் சூப்பராக இருக்கு உங்களுக்கு சாரியோட பல்லு. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸுமே வந்துடுதுங்க. இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற பர்பிள் வித் பர்பிள் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உருவம் வச்ச மாதிரி வந்திருக்கு. அதுக்கு மேலே ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் கலர் ஃப்ளவர் டிசைன்ஸ் மாதிரி வந்திருக்கு. இது வந்து சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. இது வந்து பல்லு போர்ஷனுங்க. நல்ல ஒரு ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன்ஸ்ல இருக்கு. இது சாரியோட பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடுது. அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 420 தாங்க. காம்போவாக கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் டைமே வந்து லினன் காட்டனில் காம்போ கொண்டு வந்திருந்தோம். நிறைய பேர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுன்னு சொன்னதுனால இதுலேயும் நம்ம வந்து அதே காம்போ கொண்டு வந்திருக்கோங்க. 2 பீஸாக நீங்கள் 1+1 எடுத்தீங்கன்னா 799 மட்டும்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது இந்த சாரீ. பிங்க் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோடு இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குங்க சாரீ. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ரிகோ கலெக்ஷன்ஸ். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன்.
நல்ல ஒரு yellow with mustard yellow with ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு வருது இல்லைங்களா, அந்த கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் சூப்பராக இருக்குங்க. கீழே மட்டும் உங்களுக்கு டிசைன் வச்ச மாதிரி இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு நீட் லுக், சின்ன சின்ன ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. இது வந்து சாரியோட ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைன்ஸ் தெரியும். இது ரிக்கோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாந்தினி டிசைன் மாதிரி வச்சு வந்திருக்குங்க. மல்டி கலர் வச்சுருக்கோம். இது சாரியோட பல்லு போர்ஷன். நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட் வந்து 420 மட்டும்தாங்க, 420 ரூபா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ப்ளவுஸ் வருதுங்க. அதுலேயே இப்போ கலர்ஸ் பார்க்குறோம். சூப்பரான எல்லோ, ஆரஞ்சு, ராமா ப்ளூ, இந்த மாதிரி ஒரு மல்டி கலரில் இருக்குது. ராமா ப்ளூ கலரில் காம்பினேஷனோடு உங்களுக்கு வந்திருக்குங்க. அதுலேயுமே உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்குறாங்க. நல்ல யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. உங்களுக்கு இது வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல ஆல்ரெடி இதில் குரூப்பில் போட்டிருந்தோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு மூமெண்ட் கொடுத்த ஒரு கலெக்ஷன்ஸ் இது. உங்களுக்கு ஒரு சாரீ ஃபுல்லுமே ஒரு பாக்ஸ் டைப்பில் இருக்குங்க. உங்களுக்கு இதோட ப்ளவுஸ் வந்து செப்ரேட்டாக வரும். அந்த ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இந்த ஜரி இது வந்து உங்களுக்கு த்ரெட்லேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிரிண்டிங் கிடையாதுங்க இது. உள்ளேயே வந்து உங்களுக்கு ஜரிலேயே வீவிங் பிச்சு வந்திருக்கோங்க செப்பரேட்டாக. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதி காட்டனில் வருது. காதிலேயே வந்து டிஜிட்டல் பிரிண்டில் வரும். லீஃப் பேட்டர்ன் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் லீஃப் பேட்டர்ன் வச்சு வரும். இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஷைனிங்கோடு இருக்குங்க. காதி காட்டன் சாரியில் வருதுங்க. மல்டி டிஜிட்டல் பிரிண்ட்ல வருது இந்த கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு 4-5 கலெக்ஷன் சேர்த்து பார்த்துருக்கிறதுனால இந்த கலெக்ஷனும் நீங்கள் அதுலேயே வருது. அது பார்த்தீங்கன்னா இது வந்து சாரியோட ப்ளவுஸு. அந்த multi colour flower leaf design வச்சுட்டு வந்திருக்குங்க இல்லையா, அது வந்து இந்த ப்ளவுஸ் ஃபுல்லுமே வரும். அதில் வந்து கலர்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் டிசைன் வந்து மல்டி கலரில் வந்திருக்கோங்க. நல்ல ஷைனிங்காக இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. ஃப்ளீட்ஸ்லாம் நீட்டாக எடுக்க வரும் இந்த கலெக்ஷன்ஸ்.
டீச்சர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு 420. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்தா க்ரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குது. மெட்டீரியல் நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்கும். அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் கான்செப்ட் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த உள்ளுக்குள்ளே இந்த ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாதுங்க. இது வந்து த்ரெட்லேயே வீவிங் பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கிற சாரீ. இது ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. உங்களுக்கு அந்த உள்ள அந்த கோல்டன் அந்த ஒயிட் ஜரி இருக்குது இல்லைங்களா, அதுவுமே வந்து உங்களுக்கு த்ரெட்லேயே வந்திருக்கு. ப்ளவுஸு, இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே வந்து ஒரு ஒர்க் ப்ளவுஸ் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். கீழுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஒர்க் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட் கலர். நிறைய கலர்ஸ் இருக்குது இதில். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம Sai Tex-உமே பார்த்தீங்கன்னா குரூப் இருக்குது, WhatsApp group இருக்குது. அதோட லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். நம்ம வீடியோவில் போடாத கலெக்ஷனுமே நம்ம குரூப்லேயுமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் டெய்லியுமே. ஸோ அதுலேயுமே போய் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒர்க் ப்ளவுஸ் காம்பினேஷனோடு இருக்குது. இன்றைக்கி காமிச்ச கலெக்ஷன்ஸில் எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் எந்த சாரீ வேணால் நீங்கள் எனி டூ வந்து நீங்கள் காம்போ ஆஃபரில் எடுத்துக்கலாங்க. சாரியோட காம்போ offer ரேட் பார்த்தீங்கன்னா 799க்கு நீங்கள் 2 சாரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு பிங்க் கலர், பிங்க் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பர்பிள் கலரில் இருக்குது இது. வியர் பண்ண சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ். ப்ளவுஸ் கான்செப்டோடு கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷனாக இருக்குங்க உங்களுக்கு. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து கட் ஒர்க் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோங்க.
எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி காம்போ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு சாரியும் சேர்த்து உங்களுக்கு 799 மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.